அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நம்ம கிட்ட ஒரு சின்ன வீடியோ கிடைச்சிருக்கு, ஒரு பிட்டு நான் தப்பா நினைக்காதீங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசிய ஈரோடு அந்த இடைத்தேர்தலில் பேசிய ஒரு சின்ன கிளிப்ஸ். அதாவது அண்ணன் எப்ப சாவா திண்ணை எப்ப காலி ஆகும் அப்படின்னு சொல்லி கூடவே சில பேர் சுத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் Seeman கூடவே ஒட்டுண்ணியாக சுத்தி கொண்டிருக்கிற ஒரு நபர் சாட்டை துரைமுருகன் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோ போட்டாச்சு. என்னடா இது, பெரியாரை குறித்து Seeman விமர்சித்த பிறகு இந்த நம்ம மாமா பையன் சாட்டை துரைமுருகன் ஆளையே காணமே அப்படின்னு பார்த்தா அவர் வந்து கேப்ல கெடா வெட்டுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படி வெயிட் பண்ணி தான் ஈரோடு இடைத்தேர்தலில் சீமான கோத்து விட்டு இருக்காரு. அந்த வீடியோவை மட்டும் கொஞ்சம் பாருங்க.
அவர்தான் RSS கைகூலி. நான் அப்பட்டமாக சீமானுடைய தம்பி நான் குற்றச்சாட்டுகிறேன். எங்க அண்ணன் Seeman ஒரு RSS கைகூலி.
அட பாவி.
அவர்தான் RSS கைகூலி. நான் அப்பட்டமாக சீமானுடைய தம்பி நான் குற்றச்சாட்டுகிறேன். எங்க அண்ணன் Seeman ஒரு RSS கைகூலி.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இப்போ இதுல என்ன இருக்குன்னு நீ வந்து போட்டு காட்டிட்ட அப்படின்னு சொல்லி உடனே தம்பிகள், அதாவது சுயமாக சிந்திக்கிற தம்பிகள் அல்ல, ஆமை குஞ்சுகள் வந்து உடனே கேள்வி கேட்பாங்க கமெண்ட்ஸ்ல. அதாவது எங்கள் அண்ணன் Seeman RSS கைக்கூலி நானே சொல்றேன் அப்படின்றது மட்டும்தானே அதுல இருக்கு, அவர் எதற்காக அதை சொன்னார்ன்ற விஷயத்தெல்லாம் நீங்க சொல்லலையே அப்படின்னு. அப்படி ஒரு பெரிய புண்ணாக்கு விஷயமா அவர் சொல்லல, அதுக்கு அவர் விளக்க உரையும் எழுதல. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க என்ன அவர் RSS கைக்கூலி பாஜக கைக்கூலி அப்படின்னு சொல்லி சீமான அசிங்கப்படுத்துறது, நானே இருக்கிற இடத்துல இருந்துகிட்டே எங்க அண்ணனை எப்படி அசிங்கப்படுத்துற பாருங்க அப்படின்னு சொல்லிதான் ஈரோடு இடைத்தேர்தல்ல மேடையில நின்னுகிட்டு சீமான கீழே வச்சுக்கிட்டு நீங்க என்னப்பா வந்து RSS கைக்கூலி அப்படின்லாம் இவரை சொல்றீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னா நாங்க மறுப்பெல்லாம் சொல்லுவோம், நீங்க நினைக்காதீங்க, சத்தியமா சொல்றேன், எங்க அண்ணன் Seeman RSS கைக்கூலி அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிட்டாப்ல சாட்டை துரைமுருகன். இது என்ன விஷயம்னா, சீமானுக்கு நேரம் அவ்வளவுதான், அதாவது அரசியலில் அவருடைய காலம் முடிய போகிறது. சாட்டை துரைமுருகன் பொறுத்திருந்து பொறுத்திருந்து அவருக்கான காலம் நெருங்குகிறது அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு சீமானை முடிப்பதற்கு ரொம்ப சரியான நேரம் இதுதான். பெரியாரிஸ்டுகள் கொந்தளிக்கிறார்கள். மேலும் தலைவர் பிரபாகரன் அவர்கள் குறித்து Seeman சொன்ன பொய்யெல்லாம் இப்போ வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக சீமானுக்கு அரசியலில் எதிர்காலம் என்பது கிடையாது. இந்த 8% பாதி நாலு உடஞ்சு ஓடிடும், கொஞ்சம் பேர் விஜய் கிட்ட போயிடுவாங்க, மீதி இருக்கிற அந்த 1% 1.5% வச்சுக்கிட்டுலாம் நம்மளால வண்டி ஓட்ட முடியாது. ஆக நாமும் சேர்ந்து சீமானை அடித்து விடுவோம், எப்படி இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம அடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி. அது சாட்டை துரைமுருகனுக்கு கை வந்த கலை. இது எங்க கத்துக்கிட்டா அப்படின்னா Seeman கிட்ட கத்துக்கிட்டதுதான். கூட இருக்கிறவன கூடவே இருந்து கழுத்தறுப்பது எப்படி என்று Seeman புத்தகமே போடலாம். அதை கூடவே இருந்து கத்துக்கொண்ட இந்த சாட்டை துரைமுருகன் அதை அழகா கனகச்சிதமாக சீமானுக்கு செய்து முடித்திருக்கிறார். சாட்டை துரைமுருகனுக்கு முழுக்க முழுக்க பணத்தின் மேல் தான் ஆசை.
கொள்கையோ கூந்தலோ எதுவுமே கிடையாது. ஆனால் Namthamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர். நீங்க என்னைக்காவது இந்த டிவி நிகழ்ச்சிகள் விவாத மேடைகள்ல Namthamilar சார்பாக வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் போயிட்டு பாவம் அவர் ரொம்ப கஷ்டப்படுவாரு. ஏன்னா அந்த மாதிரி வளைச்சு வளைச்சு கேட்பாங்க. சில நேரத்துல நெறியாளர்களே வச்சு செய்வாங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னொரு பக்கம் எவ்வளவுதான் அடிச்சாலும் சரி, எவ்வளவு கஞ்சி குடிச்சாலும் சரி, இந்த இடும்பாவனம் கார்த்திக் எல்லாராலும் செல்லமாக அழைக்கப்படும் ஒரு வாய் சோத்துக்கு கறி கஞ்சிக்கு ஆசைப்படுகிற, வேற எதுவும் தெரியாது அதுக்கு. அவரு போய் அங்க உட்காந்துக்கிட்டு அடியோ அடின்னு அடிப்பாங்க. அதாவது இந்த பெரியாரை குறித்து விமர்சனம் வந்தபோது ஆதாரத்தை காட்டு, ஆதாரத்தை காட்டு, ஆதாரத்தை காட்டுன்னு சொல்லு கார்த்திகேயன் கேட்க, இதோ இருக்குதோ இருக்குன்னு புரட்ட ஒரு கட்டத்துல கடுப்பான பெரியாரிஸ்டுகள் அங்க இருந்த விவாதத்தில் இருந்த ஒருத்தர் என்ன கேட்டா, சார் 7 முறை கருகலப்பு செஞ்சுட்டு ஆதாரத்தை கேட்டோம், பெரியார் என்ன பேசினாருன்னு காட்டுங்கன்னு இவரு சொல்ல, பாவம் கரிகஞ்சி கதறி அப்படியே வேர்த்து போச்சு. என்னடா இது சார், இதெல்லாம் வந்து தேவையற்ற வாதம். ஏன் கரிகஞ்சி? விஜயலட்சுமி அவர்கள் 7 முறை கருகலப்பு செய்யப்பட்டது என்று போலீசில் புகார் கொடுத்திருக்கிறார். இது ஆதாரம், இது வந்து மீடியாவில வந்த செய்தி. இதுக்கு சீமானு கிட்ட நாங்க ஆதாரமா கேட்டோம். பெரியார் பேசாத ஒரு வார்த்தையை அநாகரிகமாக Seeman பேசியதை அதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டா ஏன் இப்படி பதறீங்க? ஐயோ அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, இது அவதூறு. எது 7 முறை கருகலைப்பு செய்து விட்டார் Seeman என்னன்னு சொல்லி விஜயலட்சுமி அவர்கள் புகார் கொடுத்தது. அது வந்து சீமானும் உயிரோட தான் இருக்கிறாரு, விஜயலட்சுமியும் உயிரோட தான் இருக்கிறாங்க. வழக்கு காவல் நிலையத்துல இருக்கு, இப்போ அது நீதிமன்றம் போயிருக்கு. Seeman அவதூறு வழக்கு தொடர்வேன்னு ஒரு பேட்டி கொடுத்தாரு. பேட்டி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆகுது. இன்னும் ஒரே ஒரு அவதூறு வழக்கு கூட போடல. விஜயலட்சுமி காலில் வந்து இந்த சாட்டை துரைமுருகன் கதற வீடியோ ஆடியோவும் வெளியே வந்துருச்சு. வந்து அந்த கேஸை கொஞ்சம் எஃப்ஐஆர் குவாஷ் பண்றதுக்கு கொஞ்சம் ஹோப் பண்ணுங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, வாங்க வந்து அந்த வழக்கை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு அந்த கெஞ்சுற சாட்டை துரைமுருகன் விஜயலட்சுமி அவர்களிடம் கெஞ்சுற ஆடியோவும் வெளியே வந்துருச்சு. இவர் வெளியில வந்து ஆவேசமாக நான் விஜயலட்சுமி மீது அவதூறு வழக்கு தொடர்வேன்னு இவர் சொல்லிட்டு இவர் போயிட்டார். இப்படி இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஆவேசமாக பிரஸ் மீட்ல மட்டும் பேசிட்டு தண்ணியை போட்டுட்டு குப்புறப்படுத்துகிற இவருக்கு பெரியாரை கொடுத்து பேச என்ன தகுதி இருக்கு? பெரியாரிஸ்டுகள் கேட்டா உங்களுக்கு ஏன் இப்படி பொங்கிக்கிட்டு வருது? இதுல சில பேர் நம்ம கிட்ட வந்து கேட்கறாங்க, நீ என்ன கருப்பு சட்டையை போட்டு வந்து பேசுற? எனக்கு பிடிச்சிருக்கியா? ஏன் கருப்பு சட்டையா? திராவிட இனத்தினுடைய நிறம் நான் போட்டுட்டு வந்து பேசுறேன். யூரின் வேணா கேளுங்க, கொடுக்குறோம், டெஸ்ட் எடுத்து பாத்துங்க. சுத்த தமிழன், பச்சை தமிழன், சுயமரியாதையும் பகுத்தறிவும் பேரறிஞர் அண்ணாவையும் கலைஞரையும் படித்தவர்கள். எங்களுக்கெல்லாம் வந்து சட்டத்தை கல்வி அறிவை கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கரை படித்தவர்கள். நீ எங்களை வந்து டெஸ்ட் பண்ணலாம் நினைக்காத. நாங்க ஆதார் போடுவோம், கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்டாலும் நாங்க எடுத்து போடுவோம், எங்க டிசியை போடுவோம், எங்க டிகிரியை போடுவோம், மாஸ்டர் டிகிரியை போடுவோம், எடுத்து இந்தா இந்தா இந்தான் கையில கொடுப்போம். உங்ககிட்ட ஒத்த ஆதார் Seeman வெளியே போடுங்கன்னு சொன்னா போடுறீங்களா? முடியாது. ஆக நீங்கள் வந்து கேள்வி மட்டும்தான் உங்களுக்கு கேட்க தெரியும். அந்த கேள்வியும் அநாகரிகமாகத்தான் இருக்கும். அதற்கு ஆதாரம் கேட்டா கிடைக்காது. ஆக சாட்டை துரைமுருகன் வச்சு செஞ்சுட்டாப்ல, யோ சீமான நீங்க என்னையா சொல்றது, அவர் RSS கைக்கூலி, இன்னைக்கு அவர் RSS கைக்கூலி நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சு முடிச்சு விட்டாப்ல. அடுத்தது Kaliyammal, அவங்க பிசுறு தட்டினதுக்கு அப்புறம் ஒரு 2-3 மீட்டிங்க்கு அப்படியே வந்து கொஞ்சம் கத்தி எல்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மனசாட்சி உறுத்து இல்லையா? சுயமரியாதைன்னு ஒண்ணு பெரியார் போட்டு போயிருக்காரு இல்லையா? அந்த விதை மனசாட்சி உறுத்துது, வெளியில வரல. இந்த பெரியாரை குறித்து Seeman வந்து பேசும்போதெல்லாம் Kaliyammal அவர்கள் வெளியில வரல. உண்மையிலேயே சொல்றேன், இந்த விஷயத்துல Kaliyammal அவர்கள் மனசாட்சி உறுத்தி தான் இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது இந்த தேர்தலுக்கு அப்புறம் அது என்னன்னு பார்ப்போம். ஏன் Kaliyammal அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவ்வளவு ஆக்ரோஷமாக பிரச்சாரம் செய்த அவர் ஏன்பா ஈரோடு இடைத்தேர்தலுக்கு வரலன்னு சொல்லி அங்க போட்டியிடுகிற சீதாலட்சுமி கிட்ட கேக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Kaliyammal அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, அது எங்களுக்கே தெரியுமே, Kaliyammal அவ்வளவு பெரிய ஆள் இல்ல, அவங்க எங்களை மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். சீதாலட்சுமியும் என்னைக்கு பிசுறு தட்டுவாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. இந்த இடைத்தேர்தல் முடிஞ்சு நீங்க கிளம்பி போற இடமும் உங்களுக்கு புரியாது. Kaliyammal ஏன் வரலன்னு கேட்டா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, வேலை பளு இருக்கு, இல்ல வேற விஷயமா இருக்கிறாங்க, இல்ல தெரியல. இது நாகரிகமாக சொல்லக்கூடிய பதில். அதை விட்டுட்டு சீமானோட அந்த அதே திமிரு அதே நக்கலோட சீதாலட்சுமி சொல்றாங்க, Kaliyammal அவ்வளவு பெரிய ஆளெல்லாம் இல்ல, இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அவங்க வரமாட்டாங்க? அது பெரியார் மண் என்று அவர்களுக்கு தெரியும். ஈரோட்டுக்கு போனா மக்கள் நம்மளை விரட்டி அடிப்பார்கள். சீமா போவாரு, அவருக்கு வந்து சட்ட ஒழுங்கு பாதுகாப்புக்காக சீமானுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்குது. அது இல்லாம ஒரு 15 பாடி கார்ட்ஸ் நிக்கிறாங்க. சீமானுக்கு ஒரு பாதிப்பும் வராது. ஆனா காளியம்மாளுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? காளியம்மாளுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? ஒரு நாள் போலீஸ் போடுவாங்க, பெரியாரிஸ்டுகள் ஒரு 100 150 பேர் போனாங்கன்னா என்ன ஆகும்? அதனாலதான் Kaliyammal அவர்கள் அவங்க ஈரோட்டுக்கு வரல. நல்ல விஷயம் தான் அதுவும். ஏன்னு கேட்டா அவர்கள் பெண், நமக்கு 1000 கருத்து முரண்பாடுகள் Kaliyammal மீது இருந்தாலும் அவர்களும் ஒரு பெண். அங்க வந்து பெரிய பெரியாரிஸ்டுகள் யாராவது உள்ள புகுந்து நடக்கக்கூடாத அசம்பாவிதம் நடந்தா அது தப்பு தானே, அவர்கள் வராமல் இருப்பது நல்லது. ஆனா இந்த திமிர் பிடித்த இந்த சீதாலட்சுமி அவர்கள் அவங்க எல்லாம் ஒரு பெரிய ஆள் இல்லைன்னு சொல்லி தான் கட்சியில இருக்கிற மாநில மகளிர் அணி செயலாளரையே சாதாரண கேண்டிடேட் நீ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிற்கிற ஒரு கேண்டிடேட் அவ்வளவுதான். ஆனா நீ அவங்க சொல்றன்னா அப்போ Namthamilar கட்சியில் Kaliyammal இல்லை, அவர்கள் வெளியில வந்து விட்டார்கள். இந்த ஏகலைவன் ஒருத்தர் இருப்பாரு, அவரு எங்க போனாருன்னு தெரியல. அவரு அவ்வளவுதான் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சுட்டாரு. ஐயனாக புட்டு புட்டு வைக்க ஆரம்பிச்சுட்டாரு. டேய், எனக்கு தெரியல அவங்க வரலாறு, நான் தான் நாம் தமிழருடைய அந்த கொள்கையை வரையறுத்த அந்த குழுவுல நானும் இருந்தவன். இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு எங்களுடைய கொள்கை என்னன்னு சொல்லி புத்தகமா எழுதி கொடுத்தது நானு. எங்க கிட்டயே வந்து உன் கதை சொல்றியா? நான் இருந்த வரைக்கும் நீ பிரபாகரன் அவர்களை குறித்து ஒரு வார்த்தை கூட எங்க கிட்ட பேசுனது கிடையாது. இன்னைக்கு உன்னுடைய தேவைக்கும் ஒரு ஜான் வயிற்றுக்கு இப்படி எல்லாம் வந்து பேசக்கூடாது. பெரியாரை எதிர்த்து நீ பேசக்கூடாது. நீ பெரியாரையும் தலைவர் பிரபாகரனையும் முட்டை விட்டு அதாவது இந்துக்களின் பெயரால் சனாதனத்தை உள்ளே கொண்டு வர துடிக்கிற பாஜகவுக்கு கைக்கூலியாக நீ இருக்கிறாய் அப்படின்னு ஐயனார் ஒரு பக்கம் அடி தின்றார். இது ரொம்ப சர்வசாதாரணமா வெளியில இருந்து சொல்லாம சாட்டை துரைமுருகன் அவன் போட்டு கொடுத்த மேடையிலேயே அவன் மைக்கிலேயே அவன் ஒளி வாங்கிலேயே ஏறி நின்று, ஆமா எங்க அண்ணன் சீமா வந்து சாமா சாரி அது பச்சுன்னு அப்படிதான் வருது, சீமான்னு சொன்னாலே கூட அந்த வார்த்தை தான் வருது.
சீமானை வந்து RSS கைக்கூலி நீங்க எல்லாம் சொல்லக்கூடாது, நாங்க தான் சொல்லுவோம். எங்க அண்ணன் திருடன் நாங்க தான் சொல்லுவோம். எங்க அண்ணன் திருநெல்வேலி வாங்கி வயிறு வளர்ப்பாரு நாங்க தான் சொல்லுவோம். எங்க அண்ணன் RSS கைக்கூலி நாங்க தான் சொல்லுவோம் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் இந்த வஞ்ச புகழ்ச்சி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அண்ணனை புகழன்னு சொல்லி பொழந்துட்டு பள்ளம் தோண்டி பொச்சிட்டு கிளீனா வேலையை முடிச்சிட்டாப்ல சாட்டை துரைமுருகன். ஆக சாட்டை துரைமுருகனுக்கு இந்த வார்த்தை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா இது ரொம்ப நாளாக சாட்டை துரைமுருகன் போட்டு வருகிற திட்டம். எப்ப கேப் கிடைக்கும் சீமான கெடா வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லி காத்திருந்தவனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பை அவன் பயன்படுத்திக் கொண்டான். வாய்ப்பு கிடைக்கும் போது வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது தவறே கிடையாது. அதுக்காக இப்படி கூடவே இருக்கிறவனை போட்டு தள்ளுறதும் சரி கிடையாது. இது ரொம்ப தப்பான விஷயம். அப்போ இந்த Namthamilar தம்பியில வந்து ஈரோட்ல இன்னொருத்தன் யாரோ பேரும் தெரியல ஒண்ணும் தெரியல, அவன் பேசுறான். அவன் என்ன சொல்ல வரான்னா, அவன் சொல்றதை கேட்டா சுத்தமா தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்தாலே நாங்கள் கேட்போம், சீமானுக்கு பின்னாடிதான் நீங்க கதையே மாத்துறானுங்க. என்ன சொல்றானுங்க, இப்ப பிரபாகரன் அவர்களே உயிரோடு இருந்து ஒரு வேலை வந்து ஏப்பா இதெல்லாம் தெரியல என்ன பேசுறேன்னு கேட்டா நாங்க அவரையே கேட்போம், நீ யார் எங்களை கேட்கறதுக்கு அப்படின்னு ஈரோட்டு மண்ணுல நின்றுட்டு பேசுறானுங்க. உண்மையிலேயே இவனுங்க சுய அறிவோடு பேசுறானுங்களா? இதெல்லாம் வந்து இதை வந்து அவனுங்களே ரெக்கார்ட் பண்ணி அவங்களே யூடியூப் சேனல்ல அதை போட்டுக்கிறானுங்க. அதை கட் பண்ணி நம்ம பிள்ளைங்க எடுத்து ரீல்ஸா போடுறாங்க. அது பல கோடி மக்கள் கிட்ட போய் சேருது. இதுல ஈழத்தமிழர்கள் அதை பார்க்க மாட்டாங்களா? என்னடா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அதை கடிச்சு இதை கடிச்சு கடைசியா பிரபாகரன் அவர்களுடைய கடிச்சிட்டானுங்களே. கேட்பாங்களா இல்லையா? யோசிப்பாங்களா இல்லையா? இதுல வந்து யார குற்றம் சொல்றதுனே தெரியல. அதாவது இப்போதைக்கு Namthamilar கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு இப்ப வைத்த கழுவுறதுக்கு Seeman தேவைப்படுகிறார், சீமானுக்கு வைத்த கழுவ அவர்கள் தேவைப்படுகிறார்கள். இது ஒரு சின்ன ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த பாஜக RSS இந்துத்துவா கொள்கையை கையில் அப்படியே தூக்கி தோள் மேல வச்சுக்கிட்டு வெற்றி நடை போடலாம் இவர் நினைக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, வேலையை முடிச்சிடுவாங்க. கூடவே இருக்கிற சாட்டை துரைமுருகனை உங்களுக்கு முடிச்சு விட்டுருவாப்ல. உங்கள் அரசியல் வாழ்க்கை அத்தோடு அஸ்தமனம் ஆகிவிட்டது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக. ஆனா உண்மையிலேயே சாட்டை துரைமுருகன் ரொம்ப பாராட்டுங்க. பக்காவா ஸ்கெட்ச் போட்டு அழகா நம்மளுக்கு மேடை கொடுக்க மாட்டாங்களான்னு வெயிட் பண்றது. மேடை கிடைச்சா அது கண்டிப்பா ஒரு எஃப்ஐஆர் சீமானுக்கு போட விடுறது. கிளீனா அழகா வேலை முடிக்கிறதுல சீமானை முடிப்பதில் பாதி பங்கு சாட்டை துரைமுருகனுடையது. அதை அவர் அழகாக செய்து வருகிறார். இது Namthamilar தம்பிகளுக்கு பல பேருக்கு தெரிந்து வெளியில போயிட்டாங்க. இது வந்து ரெண்டு குடும்ப பிரச்சனைடா, இது இதுக்குள்ள நம்ம ஏன் இருக்கணும் அப்படின்னு சில பேர் இன்னும் அங்கேயே இருக்கிறார்கள். அவர்கள் அப்படியே இருக்கட்டும். உங்க கமெண்ட்ல வந்து என்ன வேணாலும் போட்டுக்கங்க, நீங்க என்ன வேணாலும் லேப் டெஸ்ட் எடுத்துங்க. நாங்கள் வந்து சுத்த திராவிடன் தமிழன், கருப்பு என்பது எங்களுடைய சொத்து, எங்களுடைய நிறம், எங்களுடைய நிறமே கருப்பு தான். ஆக உடையிலெல்லாம் வந்து கேள்வி கேட்கறீங்களாடா சங்கிகள், அவங்க கூட இந்த மாதிரிலாம் பார்த்தது இல்ல. கூலிக்கு வேலை பார்க்க போயிருக்கீங்க நீங்க, ஏன்டா நீங்க இவ்வளவு டீட்டெயிலா போறீங்க அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் நம்ம எப்போதும், அதாவது இப்போது பெரியாரை தொட்டிருக்கிறார், அடுத்ததாக அம்பேத்கரிடம் வர கொஞ்ச நேரம் ஆகாது. ஆக விழிப்போடு இருப்போம். தமிழ்நாடு என்றென்றும் பெரியாரின் மண்ணாக இருக்கட்டும். அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.